அனைவருக்கும் வணக்கம். எங்களை விட எங்கள் குழந்தைக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களுக்கான குரல் பதிவு இது. ஃப்ரீ ஃபயர், இன்ஸ்டாகிராம் இன்னும் நினச்சி பார்க்கவே பயமாக இருக்கிற தீய பழக்கம் எங்கள் குழந்தைக வாழ்க்கையில் இருக்குது. ஆனால் அதை எங்களால் வெளியே சொல்ல முடியல. அதே சமயம் எங்கள் குழந்தைக அதிலிருந்தெல்லாம் மீண்டு வரணும். என்ன பண்ணலாம்? இந்த ஒத்த கேள்வி தான் இன்னைக்கு பெரும்பாலான பெற்றோர்களோட மனசில் இருக்கக்கூடிய கேள்வி. அட்வைஸ் பண்ணலாமா? குழந்தைங்க கேட்க மாட்டாங்களே. மொபைல் ஃபோனை வாங்கி வச்சிடலாமா? டெக்னாலஜியும் மனிதனுடைய வாழ்க்கையும் இன்றைக்கி ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சது. நம்மளால் மொபைல் ஃபோன் இல்லாமல் இருக்க முடியுங்களா? அப்போ குழந்தைகளாலையும் அதை செய்ய முடியாது. என்னதான் வழி? ஒரே ஒரு வழி இருக்குங்க, வாசிப்பு பழக்கம். ஏங்க நீங்கள் சிரிக்கிற சத்தம் கேட்குதுங்க. நான் வாசிக்க சொன்னது குழந்தைகளை இல்லைங்க, பெற்றோர்களான உங்களை. ரீடிங். ஒரு நாளைக்கு ஒரு முழு புத்தகத்தை படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில பக்கங்களை நம்ம வாசிக்கலாம். நம்ம வாசித்த தகவல்களை அல்லது வேற யாராவது கிட்ட இருந்தோ நம்ம கேட்ட தகவல்களை ஒரு பதினஞ்சு நிமிஷம் குழந்தைங்க கிட்ட உட்காந்து நம்ம பேசணுங்க. தொடக்கத்தில் குழந்தைகளால் கேட்க முடியாது, ஆனால் நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். சில நாட்களுக்கு அப்புறம் குழந்தைகளுக்காக தெரிய ஆரம்பிக்கும், எனக்கு எங்கள் அம்மா அப்பா வரலாறு சம்பந்தமான தகவல்களை சொன்னால் பிடிக்குது, சில நேரங்களில் கலைகள் சம்பந்தமான தகவல்களை சொன்னால் பிடிக்குது, இல்லை இன்னும் சில நேரங்களில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை என்னோட பெற்றோர்கள் எங்கிட்ட பேசும் பொழுது பிடிக்குது அப்படிங்கிற விஷயம் குழந்தைக்கா ஒரு நாள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த நேரம் குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னோட மொபைல் ஃபோனில் தனக்கு பிடிச்ச விஷயத்தை தேட ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குதோ அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க. மொபைல் ஃபோனில் ஆரம்பிக்கிற தேடல் பல நாட்களுக்கு அப்புறம் அல்லது சில நாட்களுக்கு அப்புறம் குழந்தைய அது தொடர்பான புத்தகங்களை வாங்க வைக்கும். என்னைக்கு நம்ம குழந்தை புத்தகத்தோட தன்னோட நேரத்தை செலவிட ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு குழந்தை வாழ்க்கையில் சரியான பாதையை சூஸ் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஆக மொத்தத்தில் பெற்றோர்களின் மாற்றமே குழந்தைகளின் ஏற்றம். மாற்றத்திற்கான ஒரு சிறு முயற்சி தாங்க நாம் இணைந்து பயணிக்கவிருக்கும் நமது Ink pen channel. என்னை பதபதைக்க வச்ச ஒரு வரலாற்று நிகழ்வினை அடுத்த பதிவில் உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கிறேங்க. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.